நகரம் தேடி போவோம் போவோம். அட வாங்கடி. வாருங்கம்மா. படைகளுக்கு வெற்றிக்கு வேந்தருக்கு வேந்தருக்கு. அப்பாடி அப்பாடி அண்ணா ராஜ்யகஜ துரகபலாதிகள் நால் வகை படைகள் சூழவே தாத்தா பீபாச்சாரி குலத்துரு துரோணர் நான் கருணன் காங்கேயம் படைகள் சூழ வந்து நிற்கிறோம்.
தம்பி சரி காக்கையன் வந்திருக்கிறோம்.
எங்கண்ணா அழைப்புதல் கொடுக்கிறது ஒருத்தரையும் காணுமே.
எங்கப்பா எங்க தம்பி ஒருவரையும் காணவில்லை. எங்கே அந்த பாஞ்சாலனை காணவில்லை?
படைகளுக்கு
ஐயா வாரும் வாரும் ராஜகால
வாங்க வாங்க.
வாங்க.
அப்பாடி அப்பாடி.
வாங்க வந்தளித்தா புரிய வேணும்.
வாங்க வாங்க வாங்க.
வாரும் அரசே வாரும்.
அண்ணா
56 தேசத்திற்கும் அதிபதியான துரியோதன மன்னா
ஆமா
பாஞ்சால மன்னா
தங்கள் சிம்மாசனத்தில் அமரலாம்.
அண்ணா அண்ணா
ஆமா அமர்றது இருக்கட்டும். ஏண்டா தம்பி
எல்லாத்தோடும் நாங்க சரிசமமா உட்கார்ந்து நாங்க அவ்வளவு தரம் தாழ்ந்தீங்களா? உலக 56 தேசத்தையும் ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்யக்கூடியவருங்க அண்ணா.
எட்டோ சக்கரவர்த்தி வணங்காமுடி சரி
நான் அறியாதவனா என்ன?
எடுத்த அரியாசனம் எங்களுக்கு தனியா போடணும், அப்பதான் நாங்க உட்காருவோம்.
அப்படி
முட்டாளுங்களா நாங்க?
பாஞ்சால மன்னா
அப்படி
அரசே சுயவரம்
இங்க சுயபுரம். எதுக்கு ஏன் சுயபுரம்? எட்டோ சக்கரவர்த்தி 56 தேசத்துக்கு பேரரசர் நான்.
ஒண்ணு கெட்டு போ, இப்பயும் ஒண்ணு கெட்டு போ. அவரை
பேரரசனா
சுயவார்த்தை நிறுத்து.
சுயபுரத்தை நான் நிறுத்தி துரியோதனனுக்கு பெண் கொடுத்தேன் என்று ஒரு பேர் இருந்தா உனக்கு போதாதா? எதுக்கு ஏன் சுயபரம்? எங்க உன் மக
உண்மைதான். பார் உப்பரிக்கையில் இருக்கிறார்.
பாஞ்சா
அழைத்து வா, நான் கைப்பிடித்து அஸ்தாபுரம் கொண்டு போறேன்.
தகுதியும் தராதரமும் உள்ளவனுக்கே என் பெண்ணை கொடுப்பதாக நான் உறுதியாக இருக்கிறேன்.
பொறுமா பொறுமா, படை படை அப்படியே கொஞ்சம் நிறுத்துங்க. தகுதியும் தராதரமா.
உண்மைதான்,
பாஞ்சாலம் அண்ணா, உலகங்கள் இருப்பது 56 தேசம். 56 தேசத்துக்கும் தலைநகராக விளங்கப்பட்டது இல்லை என்று சொல்லப்பட்ட அஸ்தினாபுரம்.
உண்மைதான்,
நீங்கெல்லாம் சிற்றரசர்கள், நாங்க பேரரசர்கள்.
உண்மைதான். அப்படி
நீங்க எல்லாம் எங்களுக்கு கப்ப செலுத்த வேண்டும். பேர்பட்ட பேரரசருக்கு பொண்ணு கொடுக்க கொடுத்து
எங்க உன் மக
இதோ உப்பரிக்கையில் இருக்கிறாள்.
வச்சிருக்கியா?
அழைத்து வா.
அவளுடன் பிறந்த வில்லை வளைத்தால் பொண்ணு நிச்சயம் கொடுப்பேன்.
என்னையா வில்லு வில்லு
இந்த இதெல்லாம் நிறுத்தி விட்டு புள்ளைய கூட எங்க அண்ணனுக்கு ஏய் கூப்பிடுறாங்க.
சுயவரமும் தேவையில்லை, வில்லு தேவையில்லை, வில்ல வளைக்கவும் கூடாது.
ஆண்டியெல்லாம் எல்லாம் ரெடியா இருக்கிறீங்களா?
துரியோதனனுக்கு பெண் கொடுத்திருக்கிறேன்னு ஒரு பேரு கௌரவம் இருந்தா உனக்கு போதாதா?
எங்களோட வந்தது போதாது. ஏய் படையில ரெடியா? சாப்பாடு ரெடியா? அச்சா போட்டு சொல்லிவிட்டீங்களா? உங்களை காஞ்சிக்கு தானே சோறு ஆயிட்டு இருந்தா?
எங்க எங்க
யோ பொண்ணை
பெண்ணுக்கு
எங்க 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 மாமா பெண் எங்க?
கூப்பிடியா?
கூட்டியா கூட்டி வா.
பொண்ணு பொண்ணு கூட்டு வா சீக்கிரம். கல்யாணத்துக்கு சாப்பாடு செய்ய சொல்லிட்டு வந்துட்டோம். புள்ளைய கையை பிடிச்சி குடிச்சா புறப்பட்டு
உங்களுக்கே முதல் உரிமை கொடுக்கிறேன்.
மன்னா, 56 நாட்டுக்கும் நீங்க யாக சக்கரவர்த்தி. ஆனா பொசுக்குன்னு வந்து என் தங்கச்சி கல்யாணம் பண்ணா உங்களுடைய வீரத்தை இந்த நாட்டு மக்கள் அறிய வேண்டும் அல்லவா?
எப்படி தெரிந்து கொள்வார்?
அதனாலதான் வளையாத பிள்ளை வளைத்து மச்சக்குறியை அறுத்து திருமணம் செய்ய வேண்டும். உங்க வீரத்தை பார்க்க வேண்டும் அல்லவா?
கண்ணு ஏ துஷ்டயும்னா வீரத்தை பார்க்க வேண்டும் என்றால் வில்லெடுத்து கதையெடுத்து சண்டை செய்யணும். ஏன்னா வீரத்தை பார்க்கணும்னா சண்டை செஞ்சு பார்த்தா தான் ஒருத்தனோட வீரம் தெரியும்.
அதுலத்தான் வீரம்.
இது என்னடா ஒரு மூங்க தப்பையை வச்சுக்கிட்டு வில்ல வளைக்கணும் மீனா இருக்குது. இதை நிறுத்திவிட்டு அந்த திரௌபதியை புடிச்சு எங்க அண்ணன் கையில கொடுங்க.
இல்லை, அரசுடைய நிபந்தனையே இதுதான்.
அரச கட்டளை இதுதான்.
சரி,
மாமா
மச்சத்தை அறி
இதெல்லாம் பேசாத, நான் உனக்கு மருமகன், உன் மகளை கூட்டியா?
நான் கூட்டு வந்து விடு எங்க அண்ணன்.
நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் பானத்தை தொடுத்த பிறகு
அதெல்லாம் எதுக்கு மாமா?
இப்ப இது அறுத்தாத்தான் பிள்ளை இறக்கி ஒப்பறிக்கிருந்து.
ஆமா,
அண்ணா
தம்பி
நான் இருக்கிறேன்னா வேணாம்.
வளையாத பிள்ளை வளைத்து மச்சக்குறி அறுத்து அதில் மறுபானத்தில் கையில் பிடிக்க வேண்டும்.
இன்னும் இன்னும் எவன் எவன் வருவான்? டேய் ஏய் சுயவன் நான் லிகிதத்துல படிச்சு விட்டோம். நீ வர சொல்லு, எவனே வந்தாலும் சரி. நான் வந்தபடி சொல்றேன் எல்லாத்தையும். உட்காருண்ணா. ஏய் எவன் வரான்னு பாத்துறேன், பாக்குறேன்.
அதையே இன்னும் யார் யார் வருகிறார்களோ வரட்டும்.
யார் வந்தாலும் சரி, அரசன் முதல் ஆண்டி வரை, தோட்டி முதல் தொண்டைமான் வரை யார் வந்த பேரும் இந்த சுயவரத்தில் கலந்து கொள்ளலாம்.
எவன் வரான்னு பாத்துறேன்.
வருமாறு எதிர்பார்ப்போம்.
ஏய் இப்பயும்
ஏன் மாமா? மாமா உன் மகளை வச்சு புழைக்கிறவன் நானு, அஸ்தாபுரத்துக்கு பேரரசன்.
சரி,
உன் மகளை கூப்பிடு.
கூப்பிட்டு விடு எங்க அண்ணன் கிட்ட.
வழியில் தான் இருக்கிறாள்.
இப்ப இல்ல வேலை கொடுக்குறேன்.
என்னையா வில்லு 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 வில்லுன்னு மூங்க தப்பை கட்டி வச்சுக்கிட்டு
ஏய் உழுவுருக்கு தண்ணி காய வைக்கிறதுக்கு விரவல்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்து விட்டுருவாய். சும்மா எங்க அண்ணனுக்கு பொண்ணு கொடுத்தான்னு சொல்லி பேர் இருந்தா போதாதா? கூட்டு வந்து முடியா?
அப்படி சொல்றா தம்பி.
ஏன்னா
உங்க அண்ணனுக்கு இப்ப பொண்ணை கொடுத்தா பேர் எட்டுக்கு எப்படி பரவும் தெரியுமா?
ஆமா, எப்படி பங்காளி பொண்ணு? ஏய் எங்க அண்ணனுக்கு பொண்ணு கொடுத்து, ஏன்னா எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணிட்டா எங்க அண்ணன் தான் அஸ்தினாபுரத்துக்கு பேரரசை.
அப்படி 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 எடுத்து சொல்றான் தம்பி, அப்படி சொல்றான்.
நான் சொல்றேன், டேய் போடுறா.
யாரு?
இவன் யாரா?
வாங்க, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
அப்படியாகட்டும்.
நீங்கள் யாரு?
எந்த நாட்டு அரசர்?
என்னுடைய பெயர் ஆகமத்த நாடு. என்னுடைய நாடு ஆகமத்த நாடு.
உன்னுடைய பெயரு?
சிக்கந்தராஜன்.
சிக்கந்தராஜனா?
ஏ
சிம்மாசனத்தில் அமருங்கள்.
ஆண்டி முதல் அரசு வரை, தோட்டி முதல் தொண்டுவானாரு, பிச்சைக்காரன், அச்சக்காரர் யார் வேணாலும் யுத்தத்துக்கு கலந்துக்கலாம்னு சொன்னோம்ல இந்த சுயம்பரத்துல.
ஆமா ஆமா தம்பி, டேய் அப்படி போய் சொட்டையா பார்த்து உட்காரு.
அதனாலதான் வந்துருக்கிறேன்.
ஏய் போட
நானும் சுயம்பரத்துக்கு வந்திருக்கேன்டா.
ஏன் பாருங்க,
நீ ஊம்பரத்துக்கு வந்திருக்கலாம்.
நாங்க தரவீங்கல்ல, போ அப்படி ஓரமா போய் உட்காரு.
இங்க அடிக்கிறதுக்கெல்லாம் இடம் கிடையாது தம்பி.
ஆமா,
இங்க அடி நீங்க ராஜாவா கொடுக்கலாம். தாண்டி முதல் அரசன் வரை, தோண்டி முதல் தொண்டு வரை யார்
தோட்டி முதல் தொண்டமான் வரை
யாவற்ற பேரும் கலந்து கொள்ளலாம்.
வேணாலும் வரலாம்.
அப்படின்னா சுயவர மேட ஆண்டி முதல் அடுத்த வரை தோட்டி முதல் தொண்டமான யார் வேணா வில்ல வளைக்கலாம்.
நீ கூட வந்து வில்ல வளைக்கலாம். இங்கடா பேசிருக்கிற? வாங்க மாமனாரே.
டேய் இங்க கேளுடா.
பேசிட்டு இருக்கிறல மாமனாரே. வாங்க வாங்க. நீங்க நம்ம வீணா நாம ஏன் வில்ல வளைச்சிட்டு இருக்கணும்? நாம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
ஏன் பாரு, ஓரமா உட்கார.
மலார்னு பொண்ணு நம்மளுக்கு கொடுங்க, நான் கிளம்புறேன்.
ஏய் இங்க பாரு,
எனக்கு போய் இல்ல இல்ல, நீங்க அப்படி சத்து சாதனமா இடம் போடுறீங்க.
இல்லையப்பா.
நான் பார்த்தா அப்படி சத்து சாதனமா இடம் போடாதீங்க.
அப்பா சிக்கத்தமண்ணா, நீ உட்காரு. பொண்ணு உனக்கு மாலை போட்டா கூட எங்க ஒரு பக்கத்து மீசை காணோம், ஒரு பக்கத்து மீசை. சரி உட்காரு. பொண்ணு உனக்கு மாலை போட்டா கூட நீ கட்டிட்டு போ.
சரி, ரைட், ஓகே.
உட்காரு. உட்காரு உட்காரு உட்காரு.
ஏய் ஏய் டேய் டேய், ஏன்டா நீயே நீ நீ நான் சரியத்தாளா?
என்னோட சரியா உக்கார்றதுக்கு நீ உட்கார்றா.
நீங்க அவ்வளவு பெரிய புளுத்திங்களா?
டேய் அஸ்தினாபுரி வேம உட்காரானா உட்காரணும்.
அதே புளுத்திங்களே
நான் டேய் கண்ணு நிமிந்து பார்த்தா தலை துண்டு, கை நீட்டினா விரல துண்டு. உட்காரா.
மாமனாரே, என்ன பார்த்தா சேன புண்டியாடி தெரியுதா?
அது நாங்க சொல்லித்தான் தெரியணுமா?
நாங்க சொல்லணுமா?
நாங்க அப்படி
உட்கார்.
நீயே சொன்னா நான்
சொல்லப்பா.
என் மீசை அழகுக்கும் என் முடி அழகுக்கும் அப்படியே உங்க பொண்ணு எனக்கு இந்நேரம் எடுத்து கொடுத்துட கூடாது.
உன்னால உனக்கே தான், உனக்கே தான் பொண்ணு.
ஐயா பொண்ணுக்கு நீ தான் கொடுக்கணும் போ.
இங்க பாரு, ஓ சொட்டை பார்த்தா உட்காரு போ. யாருக்கு காலகாத்த
டேய் டேய்
நான் மட்டும் என்ன பூடிக்கு கீழே வருவேன்?
அந்த கராவும் விட்டு, அந்த கராவும் விட்டு, அந்த கராவும் விட்டு போ.
நான் இங்க வா. நான் மட்டும் என்ன பூடிக்கு
அந்த கராவும் விட்டு.
நாம என்ன புண்டைக்கு கீழே உட்காருவேன்.
ஏய் டேய் டேய், ஏன்டா எனக்கு எது என் அண்ணா எனக்கு எதிரா உட்காந்துட்டு இருக்கிறானா?
தம்பி
ஏய்
மாமனாரே, என்ன பத்தி ஒண்ணு உங்களுக்கு தெரியல. நான் எவ்வளவு பெரிய பிசாசு தெரியுமா உங்களுக்கு?
நீ சிவனையே எங்க பொண்ணு மாதிரி பெரிய.
இவனுக்கெல்லாம் நான் பொறுத்துட்டு இருக்க முடியுமா?
ஏய் உட்கார்றா அப்படி.
ஆறாவனா? டேய் போடா உட்காரு, சொட்டையில உட்கார.
பாஞ்சாலமெல்லாம் நாய் இளம் பேய், நாய் இளம் பேய் இளம் இளம் தேவை.
பாஞ்சாலம் அண்ணா, இப்பேற்பட்ட சுயபரத்துல எச்சலை எடுக்கிறவன், எச்சலை நக்கிறவன், ஊர்ல காகிதம் பொறுக்கிறவன், நாய் பேய் பிச்சைக்காரெல்லாம் கூடாது.
அரசே,
என்னையா விட்டுக்கிட்டு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிற?
இந்த சுயம்பரத்துல ஆண்டி முதல் அரசன் வரை, தோட்டி முதல் தொண்டவான வரை, பிச்சைக்காரன்
கூட்டியா பிள்ளைய, கூட்டியா பிள்ளைய.
எல்லாரும் கலந்து கொள்வதுதான் சுயவரம்.
வரை எல்லாருமே கலந்துக்கலாம் எழுதி
மாமா, இதுல யாருமே வெளில வளைக்க மாட்டாங்க. பொண்ணை கூட்டியா மாமா, நான் அஸ்தாபுரம் கூட்டி போறேன்.
அஸ்தாபுரத்து மன்னன் துரியோதனனுக்கு பொண்ணு கொடுத்தான்னு ஒரு பேர் இருந்தா போதாது.
போதாதா?
வணங்காமுடி என்ன வெங்கடசேரி ராஜலிங்கம் என்ன அஸ்தாபுரத்து மன்னன் ஒரு பொண்ணு கொடுத்தா இருந்தா போதாது. கூட்டியா பொண்ண?
இவர் யார் மங்கிக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கிறாரு?
இல்ல இல்ல, நான் அஸ்தாபுரத்து மன்னனுக்கு நான் ஆமா எடுபடி.
பின்வேலை. ஓகே.
நீ ஏமாத்தி
ஆமா, பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்ல.
அமருங்கள். மற்றுமுள்ள அரசர்கள் வரட்டும்.
உன் மகளை கூப்பிடு,
வில்லை வளைப்போம்.
உங்களுக்கு தான் பொண்ணு,
உன் மகளை கூப்பிடு.
அண்ணா அண்ணா வாடா, எவனா நம்ம ஆக்கணைக்கு மீறி இங்க எவன் எந்திரிப்பானா?
உங்களுக்கு தான் பொண்ணு.
தொடக்கூட முடியாது.
இந்த பணியில அவங்க தெரியுது, உட்கார்றாங்க.
கீழே உட்காரு.
இல்ல, நான் இருக்கிற போது எவனாவது வில்ல தொட முடியுமா என்ன?
அண்ணார் அண்ணார்.
ஏய்
யார் வருகிறார் பார்ப்போம்.
வாருங்கள் வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். நீங்கள் எந்நாட்டு அரசர்களும்
இந்த பக்கம் ஒரு மீச்ச போனவன்
ஓ, பாப்பான் பிள்ளைகள் போல் தெரிகிறது.
சரி, அமருங்கள், சிம்மாசனத்திலே அமருங்கள்.
வாருங்கள், அமருங்கள், சிம்மாசனத்தில் அமருங்கள்.
பாஞ்சாலம் அண்ணா, பிச்சைக்காரன், பரதேசி,
ஏய் எச்சக்கா.
கீழே அமருங்கள்.
எச்சக்கலை எல்லாத்தையும் கொண்டாந்து விட்டுருக்கீங்க சுயபரத்துல.
ஐயா, இது சுயவர மேடை. இதில் யாவரும் கலந்து கொள்வதுதான் நீதி.
அனைவருக்கும் பொது.
ஏய் அச்சைக்காரன் யார் யார் மேல உட்காரணும், யார் யார் கீழே உட்காரணும் தராதரம் இருக்குது. என்னத்தான் சாணியை பிடிச்சி பிள்ளையாருன்னு வச்சா கூட சோத்துல பந்தியில போ சோத்த வச்சுட்டு சாணி எடுத்து வந்து இலையோ இப்ப. ஏயா நாங்க எப்ப பேரரசர்கள்.
இவர் நல்லா பேசுறாரு.
இவங்க இவங்க எச்சக்காரன் பிச்சைக்காரன் கூட எங்க சரிக்காம போடா, அப்படி ஓரமா உட்காருடா, போடா ஓரமா போய் உட்காரு.
சரி விடு.
உங்களால சண்டை வேண்டாம்.
கீழே உட்காந்துக்கிறோம். சரி, அமருங்கள்.
சரி. அவன் சேர்ல உட்காரவே இன்னொரு 10 வருஷத்துக்கு தான் வாழ்த்து விடுங்க. நாங்க கீழே உட்காந்துக்கிறோம்.
போடா அப்படி ஓரமா உட்காருடாங்க.
ஓட்டு போட்டி.
வந்தா தானே இப்ப நானும் இல்ல வைக்கிறேன்.
எனக்கு தான்.